அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் நடப்பு நிகழ்வுகள் பார்த்துக்கிட்டு இருந்தோம். கடைசியாக அக்டோபர் மாதத்தினுடைய முக்கிய நிகழ்வுகளை பார்த்துருந்தோம். இந்த காணொலியில் நாமல் அக்டோபர் மாதத்தினுடைய முக்கிய தினங்கள் என்னென்ன அப்படிங்கிறத தொகுத்து காணலாம். அக்டோபர் ஒன்று வந்து சர்வதேச முதியோர் தினம். அக்டோபர் ஒன்றில் மற்ற தினங்களான உலக சைவ தினம், சர்வதேச காஃபி தினம், உலக சைவ தினம், இது எல்லாமே அக்டோபர் ஒன்றில் நம்ம கடைபிடிக்கிறோம். அக்டோபர் இரண்டில் உலக வாழ்விட தினம், சர்வதேச அகிம்சை தினம், காந்தி ஜெயந்தி தினம், இது எல்லாமே அக்டோபர் இரண்டு. அக்டோபர் மூன்று உலக இயற்கை தினம். அக்டோபர் நான்கு உல உலக விலங்குகள் நல தினம். அக்டோபர் ஐந்து கங்கை நதி டால்ஃபின் தினம். அக்டோபர் ஐந்து உலக ஆசிரியர் தினம். அக்டோபர் ஐந்து தனிப்பெருங்கருணை தினம். அதாவது இது இன்றைய தினத்தில் வந்து வள்ளலார் வந்து பிறந்த பிறந்த தினத்தை தனிப்பெருங்கருணையாக இந்த ஆண்டிலிருந்து கடைபிடிக்க இருக்கோம். அக்டோபர் ஆறு உலக பெருமூளை பயிற்சி தினம். அக்டோபர் ஆறு உலக புன்னகை தினம். அக்டோபர் ஏழு உலக பருத்தி தினம். அக்டோபர் எட்டு இந்திய விமானப்படை தினம். அதாவது இந்திய விமானப்படை உருவாக்கப்பட்ட நாள் என்னைக்கு அப்படின்னா இருபத்தி ஆறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஆனால் நாம் விமானப்படை தினம் கடைபிடிப்பது அக்டோபர் எட்டு. அக்டோபர் ஒன்பது உலக தபால் அலுவலக தினம். அக்டோபர் பத்து தேசிய தபால் தினம். அக்டோபர் பத்து உலக மனநல தினம். அக்டோபர் பத்து மரண தண்டனைக்கு எதிரான தினம். அக்டோபர் பதினொன்று சர்வதேச பெண் குழந்தைகள் தினம். அக்டோபர் பனிரெண்டு உலக மூட்டுவலி தினம். அக்டோபர் பனிரெண்டு உலக பார்வை தினம். அக்டோபர் பதிமூன்று பேரிடர் குறைப்புக்கான தினம். அக்டோபர் பதிமூன்று உலக முட்டை தினம். அக்டோபர் பதினாலு வந்து சர்வதேச மின்கழிவு தினம், உலக தர தினம், உலக இடம்பெயர்ந்த பறவைகள் தினமாக அக்டோபர் பதினாலு கடைபிடிக்கிறோம். அக்டோபர் பதினைந்து வந்து உலக மாணவர் தினம். அடுத்ததாக அக்டோபர் பதினைந்து வந்து கிராமப்புற பெண்களின் சர்வதேச தினம், உலகளாவிய கை கழுவும் தினம், கர்ப்பம் மற்றும் குழந்தை இழப்பு தினம் வந்து அக்டோபர் பதினைந்து. அக்டோபர் பதினாறு வந்து உலக உணவு தினம், உலக முதுகெலும்பு தினம், உலக மயக்க மருந்து தினம், இது வந்து அக்டோபர் பதினாறு. அக்டோபர் பதினேழு வறுமை ஒழிப்புக்கான சர்வதேச தினம். அக்டோபர் இருபது உலக புள்ளியியல் தினம். அக்டோபர் இருபது உலக ஆஸ்டியோபோரோசிஸ் தினம்.
அடுத்ததாக அக்டோபர் இருபது வந்து தேசிய ஒற்றுமை தினம் கடைபிடிக்கிறோம். ஏன் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் ஏற்பட்ட இந்திய சீனா போரில் உயிர் தியாகம் செய்தவர்களின் நினைவுக்காக இந்த அக்டோபர் இருபது தேசிய ஒற்றுமை தினமாக கடைபிடிக்கிறோம். அடுத்ததாக அக்டோபர் இருபத்தி ஒன்று தேசிய காவல்துறை நினைவு தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் லடாக்கில் சீன இராணுவத்தினரால் கொல்லப்பட்ட காவல்துறையினரின் நினைவாக ஆண்டுதோறும் அக்டோபர் இருபத்தி ஒன்றில் தேசிய காவல்துறை தினம் அனுசரிக்கப்படுது. அக்டோபர் இருபத்தி மூணு அன்னைக்கு உலக மோல் தினம் மற்றும் சர்வதேச பனிச்சிறுத்தை தினமாக கடைபிடிக்கிறோம். அக்டோபர் இருபத்தி நாலு வந்து ஐநா தினம். அது மட்டும் இல்லாமல் உலக உலக வளர்ச்சி தகவல் தினம், சர்வதேச தூதரக தினம், உலக போலியோ தினம், இது எல்லாமே அக்டோபர் இருபத்தி நாலு. அக்டோபர் இருபத்தி ஐந்து வந்து சர்வதேச கலைஞர்கள் தினம். அக்டோபர் இருபத்தி ஏழு தேசிய காலாட்படை தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ஸ்ரீநகர் விமான நிலையத்தில் நுழைந்த பாகிஸ்தான் இராணுவத்தினரை வெளியேற்றதின் நினைவாக அக்டோபர் இருபத்தி ஏழு நாம் தேசிய காலாட்படை தினமாக கடைபிடிக்கிறோம். அக்டோபர் இருபத்தி ஏழு உலக ஆடியோ விஷுவல் பாரம்பரிய தினம். அக்டோபர் இருபத்தி எட்டு சர்வதேச அனிமேஷன் தினம். அக்டோபர் இருபத்தி ஒன்பதில் வந்து உலக சொரியாசிஸ் தினம், சர்வதேச இணைய தினம், உலக பக்கவாத தினம், சர்வதேச இணைய தினம், இது எல்லாமே நம்ம அக்டோபர் இருபத்தி ஒன்பதில் கடைபிடிக்கிறோம். அக்டோபர் முப்பது உலக சிக்கன தினம். அக்டோபர் முப்பத்தி ஒன்று தேசிய ஒற்றுமை தினம். அக்டோபர் முப்பத்தி ஒன்று உலக நகரங்கள் தினம். அப்போது இது வரைக்கும் நாம் அக்டோபர் முடிச்சிட்டோம். அடுத்த காணொலியில் நவம்பர் காணலாம். நன்றி, வணக்கம்.